அன்பாய் கிருபையா எங்களை நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. நீ நல்லவர், வல்லவர், இரக்கம் உள்ளவர் ராஜா. அப்பா ஸ்தோத்தரிக்கிற கர்த்தாவே, இந்த ஜனங்களை நீங்க எவ்வளவாக நேசிக்கிறீங்க ஆண்டவரே, உமக்கு நன்றி தகப்பனே.
பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா.
உங்களுடைய ஒக்குலிவாலை கிராமத்தினுடைய கண்ணீரை துடைக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறார். நீங்க யாரையும் தேடி போகல இல்லையா? உங்களை தேடி ஏசப்பா எங்க மூலியமா வர வச்சிட்டார். அல்லேலூயா.
அதற்கு ராஜா
அதற்கு ராஜா, அப்படி படிங்க.
பிரதியுத்தரமாக,
அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக,
மிகவும் சிறியவராக
இருங்க, மிகவும் சிறியவராகிய
என் சகோதரனான
என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு
இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ
நீங்கள் எதை செய்கிறீர்களோ
அதை எனக்கே செய்தீர்
அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார்.
என்று உங்களுக்கு சொல்கிறேன்
இதுல என்ன எழுதியிருக்கு? இன்னொரு பேர் என்ன? நீங்க படிங்க ஒரு தடவை. அந்த பைபிள் அப்படியே கொடுத்துருங்க அவங்க.
அப்படியே இருக்காங்க.
நீங்க உட்காந்துக்கோங்க.
அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகவும் என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்பார்.
ம் Very good. ஆமென். Very good, very good. உட்கார்ந்து உட்கார்ந்து. அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, ராஜானா யாரை குறிப்பிட்டிருக்குது? பேர் இன்னொருத்தர் சொல்லிடு, எனக்கு வரமாட்டேன். கவி நாம ஹேமா. ஹேமா சொல்லுங்க. ராஜானா இங்க யாரு? இயேசு ராஜா. இயேசுதான் ராஜா, சரியா? இயேசு ராஜா பிரதியுத்தரமாகன்னா சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ. மிகவும் சிறியவர்கள். இப்போ நீங்கெல்லாம் யாரு? சரி, நம்ம அப்படி பிரிச்சு பேசினா நல்லா இருக்காது, சரியா? அதனால நம்ம எல்லாம் யாரு? வெரி குட், வெரி குட். மனுஷங்க தான். அதுல என்ன டிஃபரன்ஸ் தான், மிருகமெல்லாம் இல்ல. நம்ம யாரு? மனுஷங்க. Very good. அப்போ நம்ம எல்லாம் பெரியவங்களா சின்னவங்களா? பெரியவங்க இல்லையா? ஓ, நீ அப்படி ஏஜ் வைஸா கேக்குற. ஏஜ் வைஸா நீ சொல்ற, அது கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லல. நான் கேக்குறது பணக்காரங்களா ஏழைகளா?
ஏழைகள். உங்ககிட்ட பணம் இல்லையா? இல்லையா? சரி, உங்ககிட்ட இல்ல, அளவாதான் இருக்கு இல்லையா? நம்மளாம் டெய்லி வேலைக்கு போனாதான் நமக்கு சாப்பாடு. ஒரு நாள் உடம்பு சரியில்லாம வீட்டுல படுத்தோம்னா சாப்பாடு இல்லை, அப்படித்தானே? நம்ம பேங்க்ல நிறைய வச்சிருக்கோமா? லட்சக்கணக்கில் வச்சிருக்கிறோமா? இல்லை இல்ல. கோடிக்கணக்கில் வச்சிருக்கிறோமா? இல்ல. நம்மகிட்ட எல்லாம் எப்படி இருக்குது? பணம் அளவா தான் இருக்குது இல்லைங்களா? உங்க பேர் என்ன பாப்பா? கவிஸ்ரீ. ஓகே. நம்ம கிட்ட எல்லாம் பணம் அளவா தான் இருக்குது இல்லையா? நம்ம பெரிய பணக்காரங்களோ பெரிய ராஜாவோ இல்லை. அப்ப இங்க இயேசு எது சொல்றாரு? மிகவும் சிறியவர்கள். நீங்களாம் யாரு? நம்மெல்லாம் யாரு? மிகவும் சின்னவங்க. ஒரு நாள் வேலைக்கு போனீங்கன்னா உடம்பு சரியில்லாம நம்ம கொடுத்து உதறவுக்கு ஆள் இல்லை. நம்மளா போய் உள்ளவாடா தர்ஷன், உள்ளவாடே, ரைட்டா வாடா, இங்க வாங்க. உங்களுக்கு பேண்ட் சட்டை இருக்குது தம்பி. சரி சரி, இங்கே சரி, இங்கே வாங்க. சரி, பரவாயில்ல பரவாயில்ல. அப்போ மிகவும் சிறியவர் ஆகிய இவங்களுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் சொல்லி ஏசப்பா சொல்றாரு. புரிஞ்சா? பைபிள் யார் எழுதுனாங்க? இயேசு எழுதியிருக்கிறாரு. என்ன சொல்றாரு? இந்த மாதிரி ஜனங்களுக்கு நீங்க எதை செய்தீங்களோ அது எனக்கே செஞ்சீங்க. ஒரு கடவுள் சொல்றாரு. எப்படிங்க? ஒரு கடவுள் வந்து உங்களை மாதிரி ஏழைகளை பார்த்து மனசு இலகி என்ன சொல்றாரு? இந்த சின்ன ஜனங்களை பாக்குறதுக்கு ஆளே இல்லை. பெரிய பெரிய பணக்காரங்களை பாக்குறதுக்கு ஆள் இருக்குது. இப்போ யாரோ ஒருத்தருக்கு திடீர்னு நல்லா பணம் வச்சிருக்கவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே போய் பார்ப்பாங்க இல்லையா? ஆனா ஏழைகளுக்கு ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா யாரோ ஒருத்தர் போன் பண்ணி நீ போய் அவனை பார்த்துட்டு வா அப்படின்னு 2 நாள் கழிச்சு சொல்லுவாங்க. இது மனித இயல்பு இல்லையா? அதே ஒரு பணக்காரங்களா இருந்தா என்ன பண்ணுவாங்க? அடிச்சு புடிச்சு எல்லா வேலையும் விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க? போய் பார்த்துட்டு வருவாங்க. ஆனா நமக்கு உடம்பு சரியில்லைன்னா யாராவது பார்க்க வருவாங்களா? 2 நாள் கழிச்சு வருவாங்க. நம்ம உடம்பு சரியில்லைன்னா எங்க போவோம்? PSG hospital போவோமா? இல்ல கேஜி ஹாஸ்பிட்டல் போவோமா? எங்க போவோம்? எங்கேங்க? பெரிய ஆஸ்பத்திரிக்கு தான் போவோம். பெரிய ஆஸ்பத்திரியில பணம் இங்க அப்படியே பணம் படுத்துட்டு இருக்கு, அது பக்கத்துல நம்மள படுக்க வைப்பாங்க இல்லையா? அப்படித்தானே பாப்பா? பணம் இங்க படுத்துட்டு இருக்கு, பணம் செத்து போச்சு, அந்த இடத்துக்கு போய் நம்மளை படுக்க வச்சு குளுக்கோஸ் போட்டுடுவாங்க. இது மனித இயல்பு. பெரிய ஆஸ்பத்திரி குறை சொல்லல, ஆனா அங்க இருக்கிற நிலைமையை சொல்றேன். இலவசமா தானே கொடுக்குறாங்க, அப்போ நம்ம அதை சகிச்சுதான் ஆகணுங்கிறதுக்கு வேண்டி என்ன பண்ணுவோம்? பணத்தோட பணமா படுத்து நம்ம வைத்தியம் பார்த்துட்டு வருவோம். இதுதான் நம்மளுடைய நிலைமை.
நம்ம எல்லாம் ரொம்ப சின்ன, ரொம்ப வந்து அடிமட்டத்துல இருக்கோம் இல்லையா? அப்போ ஏசப்பா என்ன சொல்றாரு, இந்த மாதிரி அடிமட்டத்துல இந்த குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க, இப்படி எல்லாம் அடிமட்டத்துல இவங்க யாருமே இவங்களை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால மிகவும் சிறியவராகிய என் சகோதர சகோதரிகள் சொல்றாரு. இப்படி பாத்தியா ஆண்டவர் என்ன சொல்றாரு? இயேசு அவரோட தங்கச்சி, அவரோட தம்பி, அவரோட அண்ணன், அவன் அண்ணன் இல்ல, எல்லாமே இயேசுக்கு கீழே தான். அதனால தங்கச்சி, தம்பி, சகோதர சகோதரிகள்ங்கிறார் இல்லையா? எவ்வளவு பெரிய தெய்வம் பாத்தீங்களா? எந்த தெய்வமாவது இப்படி சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? மிகவும் சிறியவராகிய என் சகோதர சகோதரிகளாகிய இவர்களுக்கு நீங்க எதை செஞ்சீங்களோ அது எனக்கே செஞ்சீங்க. நீங்க எனக்கு ஒண்ணு நீங்க காசு கொடுக்க வேண்டாம், என் உண்டியல கொண்டு வந்து நீங்க காசை போட வேண்டாம். இந்த ஜனங்களுக்கு, கேட்க நாதிட்டு இருக்கிற இந்த ஜனங்களுக்கு எதையாவது போய் செய்யுங்க, அப்படி செஞ்சீங்கன்னா அது எனக்கே செஞ்சீங்க அப்படின்னு இயேசு சொல்றாரு. அதனால தான் இப்போ இங்க வந்து பேண்ட் சட்டை, ஸ்கர்ட்டு, அப்புறம் லெகின்ஸு, இதெல்லாம் கொடுத்து வச்சிருக்காரு. நாங்க கொண்டு வரல, வேற ஒருத்தர் துணிக்கடை வச்சிருக்கிறார். அவர் எனக்கு மத்தியானம் போன் பண்ணி நம்ம அந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட நிகழ்ச்சி நடத்தணும்ல, அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த மாதிரி நிறைய ஜனங்கள் இருக்காங்களா, எங்களுக்கு தெரியலீங்க, எங்ககிட்ட நிறைய இருக்குது, இருக்கிறத தர்றேன், நீங்க வந்து வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டார். நான் வாங்கிட்டேன். சரிங்க கண்டிப்பா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு வாங்கிட்டேன். ஆனா எங்க கொடுக்கறது அப்படின்ட்டு எனக்கு யோசிக்கும் போது பல இடங்களை யோசனை பண்றேன். யோசனை பண்ணும்போது எந்த இடமே எனக்கு ஒரு மனசுக்கு நிறைவா இல்லை. இங்க நிறைய கொடுத்துட்டோம், நிறைய பேர் கொடுத்தாங்க, நிறைய பேர் கொடுத்தாச்சு. மறுபடியும் ஓக்லிவாளையத்துக்கு வேண்டாம், வேற எங்காவது போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ற ஆண்டவர் விடவே மாட்டேங்கிறார். இல்ல, நீ அந்த கிராமத்துக்கு போ, அந்த ஜனங்களை பாரு, அந்த ஏரியாவுக்கு போ, அங்க இருக்கிற ஜனங்களை திருப்திப்படுத்து அப்படின்னு ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் இயேசு என்கிட்ட பேசுறாரு. அப்புறம் தான் நான் பாஸ்டர் கூப்பிட்டேன், பாஸ்டர் அம்மா கூப்பிட்டேன், அவங்களெல்லாம் கூப்பிட்டு சரி இந்த மாதிரி வந்து ஆண்டவருக்கு கொடுத்துருக்கிறாரு, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துடலாமான்னு கேட்டா நாங்களும் வர்றேங்க கொடுத்துடலாம் அப்படின்னாங்க. அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம். அப்போ இது வந்து நாங்க கொடுக்கல, எங்க கை காசு கிடையாது, இன்னொருத்தர் கொடுத்துருக்கிறார், புரிஞ்சுதா? அப்போ எங்களுக்காக உங்களுக்கு தெரியும், ஆனா அவங்களுக்கு நீங்க யாருன்னே தெரியாது. ஆனா அவங்க இறக்கப்பட்டு அவங்க மனசுக்குள்ள இயேசு போய் இந்த ஜனங்களுக்கு என் பிறந்த நாளை முன்னிட்டு இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறார். அந்த இயேசுக்கு எல்லாரும் ஒரு கைதட்டு போடலாமா? ஒரு உண்மையான தெய்வமா? ஒத்துக்கிறீங்களா?
இயேசுவே உண்மையான தெய்வமா? அப்போ மிகவும் சிறியவங்களை பார்த்து அவர் வந்து இறக்கப்படுறாரு. புரிஞ்சுதா? அதுல அது மேல அதிகாரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அது படிச்சு பாருங்க, நல்லா இருக்கு. நீங்களா படிச்சவங்க படிச்சு பாருங்க. நான் பசியா இருந்தேன், எனக்கு நீங்க போஜனம் கொடுக்கல அப்படிம்பாரு இயேசு. நான் தாகமா இருந்தேன், எனக்கு நீங்க தண்ணி தரல அப்படிம்பாரு. அப்போ அவர் கூட இருக்கிற சீசர்கள்லாம் கேட்பாங்க, ஏசப்பா நீங்க எப்ப வந்து பசியா இருந்தீங்க? நாங்க உங்க கூடயே தான் இருக்கிறோம். எப்ப பசியா இருந்தீங்க எங்களுக்கு தெரியவே தெரியாது. எப்ப தாகமா இருந்தீங்க? நாங்க கூடயே இருக்கிற மாதிரி தண்ணி கேட்டிருந்தா கொடுத்துருப்போம்ல அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, நான் வந்து பசியா இருந்தேன்னு சொன்னது என்ன குறிச்சு இல்ல, இந்த மிகவும் சிறியவராகிய இந்த ஜனங்க பசியா இருக்காங்க, இவங்களுக்கு தண்ணி கொடுங்க, இவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, தாகமா இருக்கிறாங்க தண்ணி கொடுங்க, பசியா இருக்கிறாங்க சாப்பாடு கொடுங்க, இவங்களுக்கு எதை செஞ்சீங்களோ அது எனக்கே செஞ்சீங்க, அதனால இவங்களை திருப்திப்படுத்துங்க, இவங்கெல்லாம் வந்து சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா நினைக்கிறாங்க. ஓகேவா? நம்ம ஒரு முட்டி போட்டு அந்த ஏசப்பாட்ட ஒரு ப்ரேயர் பண்ணுவோமா? ஏசப்பா உண்மையான கடவுள் நம்புறீங்களா? முட்டி போடுங்க.
பிரதர்கள் என்னைய கூப்பிட்டதுக்கு நன்றி சாமி. அப்பா இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
ஆமென்.
தனியா தனியா.